ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா, நிறைய சிறு முதலீட்டு படங்கள் வந்து படம் வார வாரம் வெளியாகிட்டே இருக்குது. வழக்கமான ஃபார்முலாவில் வந்து படம் போஸ்டர் ஓட்டுறாங்க. போஸ்டர் ஓட்டினதுக்கப்புறம் வந்து யூடியூப் பேட்டி கொடுக்குறாங்க, ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் ஷோ வைக்கிறாங்க. இப்படியான ஒரு ஃபார்மேட்டில் இருக்குது. அதுக்கு இல்லைன்னா சில சமயத்தில் வந்து செலிபிரிட்டிகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஷோ போட்டு அந்த ஷோ மூலமாக அந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோஷனை மக்கள்கிட்ட இருந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. பட் அது வந்து எல்லா சின்ன படங்களுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த நெட்வொர்க் இருக்கா, அதன் மூலமாக வியாபாரம் பண்ண முடியுமான்றது கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா படங்களுக்கும் மக்கள் வந்து பெரிய அளவுக்கு செலிபிரிட்டிஸும் வரமாட்டாங்க. அப்படி இல்லாத ஒரு விஷயம் மக்கள்கிட்ட நிஜமாவே ஒரு மக்களையே செலிபிரிட்டி ஆக்குனா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் யோசனையோட ஒரு படம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ போட போகிறாங்க. அதுவும் ஒரு நாள் இல்லை, மொத்தம் 5 நாட்கள் வருகிற ஜூலை 23, 24, 25, 26, 27 அந்த 5 நாட்களில், அதாவது புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இதில் சனிக்கிழமை தவிர மிச்சம் எல்லா நாளுமே ஈவினிங் 6 மணிக்கு NFDC தாகூர் தேட்டரில் பப்ளிக்கான ஃப்ரீ ஷோ. பப்ளிக்கான ஃப்ரீ ஷோனா நாங்கள் இதில் ஒரு நம்பர் கொடுக்க போகிறோம். இந்த நம்பரில் நீங்கள் வந்து கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி டிக்கெட் வேணும், இத்தனை டிக்கெட் வேணும், இந்த ஷோக்கு இத்தனை, இத்தனை புதன்கிழமைக்கு இத்தனை ஷோ, இத்தனை டிக்கெட், ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமைனா மத்தியானம் 3 மணிக்கு இத்தனை டிக்கெட் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க பிளாக் பண்ணி உங்களுக்கு டிக்கெட் கொடுத்துருவாங்க. இந்த படம் பார்க்க போகிறது எல்லாருமே ஒரு விஐபி தான். ஏன் விஐபின்னு நான் சொல்கிறேன்னா, அவங்களுக்கும் இந்த சினிமா டீமுக்கும் சம்மந்தம் கிடையாது. நல்ல சினிமாக்களே ஆதரிக்கிற, பார்க்க ஆர்வம் இருக்கிற பல பேர் அவங்களுக்கான காட்சியாக, சிறப்பு காட்சியாக கொண்டு வரும். இதை பார்த்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டியில் அவங்க கொடுக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் வச்சு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்க போகிறாங்க. ஸோ இது புதுவிதமான ஒரு ப்ரொமோஷனல் ப்ளஸ் அந்த படத்தை சிறு முதலீட்டு படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியாக இந்த படத்தின் தயாரிப்பாளர் மாலா மணியன் வந்து செய்யறது இறங்கியிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து எழுத்தாளர் kutty revathi அவர்கள், இதோட ஒளிப்பதிவாளர் ராஜா பட்டாச்சாரியா karoli தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த படத்தை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். மிகச்சிறந்த ஒரு நல்ல பயண படம், ஒரு ரோட் ட்ரிப்பு, நல்ல மிசையோட ஒரு படம் நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா நிச்சயமாக அந்த படம் பார்க்கலாம். இந்த போஸ்ட் முடிவில் இல்லை இதில் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கான்டாக்ட் செய்ய வேண்டிய நம்பரை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா இந்த படத்தோடைய ஷோக்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி படம் பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை வந்து உங்கள் செலிபிரிட்டியோட கருத்துக்களை அங்கே எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து மக்களிடையே இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க போகிறோம். சேர்த்து இதன் மூலமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்க போகிறோம். ஸோ இந்த முயற்சியில் இந்த தயாரிப்பாளர் மாலாமணியனுக்கு நானும் உடன்துறையாக இருக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ யாருக்கு டிக்கெட் வேணுமோ இந்த 5 நாட்களுக்கு அவங்க இந்த கீழே இருக்கிற நம்பரில் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து ஒரு வாட்டி நம்பர் வாங்கி பேசிட்டு டிக்கெட் பிளாக் பண்ணிடுங்க. நிச்சயமாக சிறகு படம் உங்களை வந்து ஏமாற்றாது. ஒரு சுவாரஸ்யமான படமாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.